என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ்ச்சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த காணொலி. ஏன் அப்படின்னா,
தமிழ் தேசிய இனத்தின் ஆதி தொல்குடி மக்களுள் ஒன்றான தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களின் நெடுநாள் கோரிக்கையான தனி இடப்பங்கீட்டோடு கூடிய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முழுமையாக ஆதரிப்பதோடு அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒன்றிய அரசை இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
28/12/2025 அன்று சென்னையில் மாநில பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெற்றது. இதில் பெரும் திரளாக அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கலந்திருந்தாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய ஒற்றை கோரிக்கையான, நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தனி இடஒதுக்கீட்டோட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய தீர்மானத்தில் 4வது தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் மூவேந்தர் மீடியா சார்பாகவும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கான கோரிக்கைகளை முன்னெடுத்து பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் பள்ளர்தான் பாண்டியர் என்று பல்வேறு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் பள்ளந்தான் பாண்டியன், வரலாறு படி, சும்மா தேவையில்லாம மீச முறுக்கி தெரியாதா அப்படின்னு தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவிட்டவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அரசாணையிலிருந்து பட்டியல் வெளியேற்றம் முதற்கொண்டு தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. இதற்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முன்னாள் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்களுடைய கட்சி தீர்மானத்தில் வந்து கொண்டு வந்தாங்க பட்டியல் வெளியேற்றத்தை வந்து. அதற்கு அடுத்தபடியாக அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஏன்னா அவங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் தான் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு இந்த அவங்களோட கட்சியுடைய தீர்மானங்கள்லேயே இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வேறு எந்த கட்சியுமே இது வரைக்கும் வந்து கொண்டு வரலை. அதே சமயம் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கு அன்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி போராடிச்சு, இன்னும் பல்வேறு கட்சியெல்லாம் போராடிச்சு.
நாம் தமிழர் கட்சியும் போராடினது. அதே போல் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கும் அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து தான் வந்துட்டு இருக்காங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு மேடைகள்லையும், பொது மேடைகள்லையும் சரி, பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி, தொடர்ந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நீர்த்து போகாத வண்ணம் வந்து தொடர்ந்து மக்கள் மத்தியில் வந்து பறைசாற்றிட்டு இருக்காரு அண்ணன் செந்தமிழன் சீமான். இன்னும் எங்களுடைய கோரிக்கையை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து வீரியமாக பேசணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். அதே போல் நாம் தமிழர் கட்சியில் எனக்கு ஒரு சின்ன வருத்தம். ஸோ இது அண்ணனோட பார்வைக்கு போகணும்னு நாங்கள் வந்து விரும்புகிறோம். அதாவது எல்லாருக்குமே விழா எடுக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஐயா இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வே இமானுவேல் சேகரனார் ஐயாவுடைய இந்த நூற்றாண்டு விழாவையும் நாம் தமிழர் கட்சி ஒரு விழாவாக எடுக்கணும், ஒரு கூட்டம் நடத்தணும், அவரை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வந்து நான் கோரிக்கையாக வந்து வைக்கிறேன். ஏன்னா எண்ணற்ற பேருக்கு வந்து நூற்றாண்டு விழா நடத்தியதை நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து நடத்தியதை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். அதே போல் நாங்கள் போற்றப்படக்கூடிய எங்கள் ஐயா சுதந்திர போராட்ட வீரர் வே இமானுவேல் சேகரனார் ஐயாவுக்கும் நூற்றாண்டு விழா நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக வந்து இந்த சமூகத்தில் பிறந்தவன் ஒருவன் என்ற அடிப்படையில் உங்கள்கிட்ட வந்து கோரிக்கை வந்து வைக்கிறோம். நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தமிழ் சமூகங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படுத்தும் விதமாகவும், ஒரு காலத்தில் தென் தமிழகத்தில் இரு சமூகங்கள் வந்து எதிரியாக கட்டமைச்ச இந்த திராவிட அரசுகளுக்கு மத்தியில் நிறைய பேர் சாதிய அந்த எண்ணங்களுக்குள்ள இருந்தவங்களை தமிழ் தேசிய சிந்தனையில் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களையும் கொண்டு வந்த கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான், அதில் மாற்றுக்கருத்தே வந்து கிடையாது. தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை அனைத்து ஊடக வாயிலாகவும் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே போல் தேனியில் இதுவரைக்கும் அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கி நிறைய பேர் அந்த கட்சி வந்து விமர்சனம் செய்யலாம். தனித்து ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்க முடியாது, எல்லா தொகுதியும் நாங்கள் வந்து தனித்து தான் போட்டிடுவோம், கூட்டணி கிடையாது அப்படின்னு போட்டிட்டு பல லட்சம் வாக்குகளை பெற்று தனிப்பெரும்பான்மை கொண்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்பேற்பட்ட ஒரு கட்சி ஒரு சமூகத்தோடைய உணர்வையும் அவங்களோட கோரிக்கையும் அவங்களுடைய ஆதங்கத்தையும் புரிந்து கொண்டு இந்த மக்களுக்கான கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தேனியில் ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி எங்கள் சமூகத்தை சார்ந்த அரசியல் தலைவர்களுடைய ஒரு செய்ய முடியாத ஒரு வேலையை அந்த நாம் தமிழர் கட்சி ஒரு 15 நிமிட காட்சிகள். இது வரைக்கும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் இயக்கத்தோட தலைவரும் நான் என்னென்ன சாதனை செஞ்சுருக்கேன் அப்படின்றதான் அவங்களுடைய வாழ்க்கை ஹிஸ்டரியை பற்றி சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த சமூகத்துக்கு என்ன அவ்வளோ தூரம் போராடிக்கேன் அப்படின்னு. ஆனால் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை எளிய மக்களுக்கும் புரியும் விதமாக 15 நிமிட காணொலி என்பது ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களையும் அப்படியே மனதுள் உருக்கிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது. ஏன்னா ஏன் இந்த சமூகம் பட்டியலேருந்து வெளியே போகணும் அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சமூகம் எப்பேற்பட்ட சமூகம், ஏன் இன்றைக்கி இந்த சமூகம் பட்டியலை விட்டு வெளியேறணும்னு துடிக்குது. அதுவும் தனி இடஒதுக்கீடுடன் நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க பட்டியல் வெளியேற்றம் என்பது இடஒதுக்கீடே வேணாம் அப்படின்னு சிலர் வந்து திசை திருப்புறாங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் விகிதாச்சார முறையில் அடிப்படையில் எங்களுக்கான இடப்பங்கீடோட பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம். அது நீ எம்பிசியில் போட்டாலும் சரி, பிசியில் போட்டாலும் சரி, ஏன் எனக்கு எஃப்சிலே போட்டாலும் சரி, எஃப்சியில் போட்டு எனக்கு 5% கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம். என் மக்கள் தனி இடஒதுக்கீடு வாங்கினாலும் ஓகே தான். எஃப்சியில் எங்களுக்கான தனி இடஒதுக்கீடை கொடுங்க. இனி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நம்ம எல்லாருமே ஒரு கோரிக்கை வைக்கணுமா, எஃப்சியில் எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேணும், 5% 10% அப்படின்றத நம்ம வந்து கேட்கணும். 10% நம்ம கேட்டால் தான் அட்லீஸ்ட் ஒரு 5% கிடைக்கும். மெயினாக அந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் குடிவாரி கணக்கெடுப்பும் வந்து ரொம்ப தாமதமாகிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே நிறையா மைனாரிட்டி பீப்புளெலாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க பண்ணுறனால இந்த திருட்டு திமுக தொடர்ந்து இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது நாங்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பேரில் தெரிவிச்சுட்டு மறுபடியும் ஏதாவது உள்ளடி வேலைகள் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இந்த பட்டியலை விட்டு வெளியேறணுன்ற இந்த கோரிக்கையை முன்வைத்து தொடர்ந்து எங்கள் மக்களுடைய உணர்வையும் மதிப்பையும் புரிந்து கொண்டு அனைத்து பத்திரிகை செய்தியாக இருக்கட்டும், இல்லை ஊடக வாயிலாக இருக்கட்டும், எங்களுடைய இந்த கோரிக்கையை, பட்டியலிட்ட கோரிக்கையை வெளிக்கொண்டு போகிறது மட்டுமல்லாமல் தங்கள் கட்சியோடைய தீர்மானத்தில் அதுவும் 4வது தீர்மானமாக ஏற்றிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் முன்ன சொன்னது போல் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு மீண்டும் அந்த நினைவூட்ட விரும்புகிறேன். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அவருடைய இந்த நூற்றாண்டு விழாவை நாம் தமிழர் கட்சி எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை நான் மீண்டும் முன்வைத்து கொண்டு, இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ் சமூகமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தொடர்ந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஊடக வாயிலாக தொடர்ந்து அண்ணன் பேச வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, இந்த கோரிக்கையை முன்னெடுப்பதற்காக இந்த தீர்மானத்தை அவங்களோட கட்சியில் தீர்மானமாக கொண்டு வர முயன்ற எண்ணற்ற அண்ணன்மார்கள் கண்டிப்பாக இருந்திருந்திருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.